பிரான்சில் விருந்தோம்பல் மற்றும் ஹோட்டலில் பணியாற்றும் பயிற்சியாளர்கள் ஆகஸ்ட் முதலாம் திகதி முதல் சம்பள உயர்வை பெறவுள்ளனர். கடந்த சில ஆண்டுகளாக இத்துறையில் ஆட்சேர்ப்பு சவாலாக மாறியுள்ளது. இந்நிலையில் அதற்கு பதிலளிப்பதாகவும் இளைஞர்களை மீண்டும் இத்துறையில் ஈடுபட ஊக்குவிப்பதாகவும் நோக்கத்திலும் இந்த உயர்வு மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த மாற்றத்தின் அடிப்படையில் முதலாம் ஆண்டு பயிற்சியாளர்கள் தற்போது குறைந்தபட்ச ஊதியத்தில் முப்பத்து ஐந்து சதவீதம் பெறுவர். இது முந்தையதை விட சுமார் நூற்று ஐம்பது யூரோ அதிகமாகும். இந்த உயர்வு இளைஞர்களை இந்த துறையின் மீது மேலும் ஆர்வமுடன் ஈடுபடச் செய்யும் என சிஎஃப்ஏ இயக்குநர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பள உயர்வு பயிற்சியாளர்களுக்கு நிதி சுதந்திரத்தை வழங்கும் என்றும் அவர் கூறினார். இரண்டாம் ஆண்டில் அவர்கள் வீட்டு வசதி உதவிகள் மூலம் தங்களை தாங்களே நடத்தக்கூடிய நிலையில் இருப்பார்கள். இதன் மூலம் அவர்கள் வேலைவாய்ப்பு மட்டுமல்லாது தங்கள் கனவுகளையும் தேட முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் பயிற்சியாளர்களை தொடர்ந்து நியமித்து வருகிறார். முதலாம் ஆண்டு பயிற்சி என்பது அரசின் நிதி ஆதரவால் மேற்கொள்ளப்படுகிறது. இரண்டாம் ஆண்டு செலவுகள் அதிகமில்லை. எனவே சம்பள உயர்வு ஒரு தடையாக இருக்காது. இந்த உயர்வு இளைஞர்களை விருந்தோம்பல் துறையில் வேலை பெற ஊக்குவிக்கும் என நம்பப்படுகிறது.